வணக்கம், A M S peruvidai farm Salem. நம்ம ஃபார்மில் தூய பெருவிடை கோழிகளை வளர்த்தி விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம எப்படி டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸு க்ளீனாக ஹோல்ஸ் போட்டுவிட்டு நல்லா சேஃபாக வர மாதிரி நம்ம டெலிவரி பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். டெலிவரி அங்கே வந்து சேர்ற வரைக்கும் எங்களோட பொறுப்பு தான். நம்ம எப்படி நம்ம ஹோல்ஸ் போட்டு எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஹோல்ஸ் போட்டுவிட்டு எந்த ஊருக்கு வந்தாலும், இது சென்னைக்கு போதுங்க. சென்னைக்கு போது ஒரு சேவலும் ஒரு பொட்டையும் எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக நம்ம டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்றத பாருங்கள். சேஃபாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு மாதம் குஞ்சுலேருந்து கொடுக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ முசிறிங்க. முசிறிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குஞ்சு ரெண்டு மாதம் குஞ்சு கொடுக்குறோம். அடுத்தது பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியில் ரெண்டு மா ஒருத்தரே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் குஞ்சு கேட்டிருக்காரு, ரெண்டரை மாதம் குஞ்சு கேட்டிருக்காரு. ரெண்டு மாதம் குஞ்சில் பார்த்தீங்கன்னா பதினோரு பீஸுங்க. ரெண்டரை மாதம் குஞ்சில் ஒரு பதினோரு பீஸுங்க. அடுத்தது பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சிக்கு ஒரு பதினஞ்சு குஞ்சு கேட்டிருக்காங்க. இது சேவல் ஒன்று போட்ட ஒன்று. இது பார்த்தீங்கன்னா நிறைய இது போல் நம்ம ரெகுலராக டெய்லியுமே பார்சல் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு இந்த தூய பெருவடையில் கட்டு சேவல் குஞ்சுங்க வேணும் அப்படின்னா நம்ம ஃபார்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நல்ல குவாலிட்டியில் நீட் அண்ட் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது சாம்பல் பூதி, சாம்பல் பூதியில் இப்போ கன்னி விடைங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல லைனேஜில் இருக்கும்.
ஃபோன் அடித்து சொல்லிடுவோம், நம்பர் வாங்கி கொடுத்துருவோம், எத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லிடுவோம்.
இது போல் உங்களுக்கு தூய பெருவடையில் சிக்ஸு, பெரிய கோழி, சேவல் எது வேணும் அப்படின்னாலும் நம்ம ஃபார்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நல்ல முறையில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.